பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram. இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராம நவமி என்றால் ராமர் பிறந்த தினம். தசரத மகாராஜாருக்கும் கோசலை அம்மாவிற்கும் பிறந்தவர்தான் ஸ்ரீராமர். அவர் பிறந்த தினமான இன்று நாம் சீரடி சாய்பாபா பிறந்த நாளாக கொண்டாடி வருகிறோம். இந்த நாளிலே ஒரு விசேஷமான ஒரு ஸ்லோகத்தை, மந்திரத்தை சொன்னோமானால் கண்டிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமம் 100 முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்பது பெரியவர்கள் வாக்கு. இந்த ஸ்ரீராமநவமி ஸ்பெஷல் ஸ்லோகத்தை நாம் வீட்டிலிருந்து சொன்னோமானால் 100 விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் என்று சொல்லுகிறார்கள். வில்வ மரத்து அடியிலே சொன்னால் இதே மந்திரம் 1000 தடவை சொன்னதன் பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். பசுக்கள் நிறைந்து இருக்கும் இடத்திலே சொன்னால் பல கோடி முறை சொன்ன பலன் கிடைக்கும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். அதே போல ஆலயங்களில் சென்று சொன்னோமானால் மறுபிறவி என்பதே இல்லாது நம்முடைய சந்ததிகள் அனைவரும் எல்லா நன்மைகளும் அடைவார்கள் என்று காஞ்சி மகா பெரியவரே சொல்லியிருக்கிறார். அவருடைய அருள்வாக்கு இது. இதை பலருக்கும் பகிருங்கள், எல்லோரும் நன்மை அடையட்டும். ஆகவே ராமர் வேறு, நம்முடைய சாயப்பா வேறு அல்ல. இருவரும் ஒரே பிம்பமாக நமக்கு காட்சி தருகிறார்கள். நாம் வணங்கி வருகிறோம். ஆகையினால்தான் ராமர் பிறந்த நாளிலே நம்முடைய சாயப்பாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகிறோம். ஆகவே ராமர் மந்திரத்தை சொன்னாலும் சாயப்பாவுடைய மந்திரத்தை சொன்னாலும் ஒரே பலன்தான் நமக்கு கிடைக்கப் போகிறது. ஆகவே இந்த நாமத்தை, இந்த மந்திரத்தை வீடுகளிலே சொன்னால் 100 விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்பதனால் நாம் இதை சொல்ல வேண்டும். அதே வில்வ மரத்தடியிலே சொன்னால் 1000 முறை சொன்ன பலனும், பசுக்கள் நிறைந்திருக்கும் இடத்திலே சொன்னால் பல கோடி முறையும், ஆலயங்களிலே இருந்து சொன்னால் பல மறுபிறவி இல்லாத சந்ததிகள் அனைவருமே நல்ல பலன்களை அடைவார்கள் என்பதனால் இந்த மந்திரத்தை சொல்லுவோம். இதோ மந்திரத்தை சொல்லுகிறேன். ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இதுதான் மந்திரம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த மந்திரத்தை சொன்னோமானால் பல பல முறை சொன்னதற்கு, பல முறை சுந்தரகாண்டத்தை படித்ததற்கு சமம். ஆகவே இந்த மந்திரம் அவ்வளவு உயர்வானது. இன்றைக்கு நம்முடைய ஸ்ரீராம நவமி மற்றும் பாபாவுடைய பிறந்த நாளிலே இந்த மந்திரத்தை பல முறை சொல்லி பல மடங்கு நமக்கு புண்ணியத்தை தேடிக்கொள்வோம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், 480A GST road, Iraniamman கோவில் அருகில், வண்டலூர். செல் 8608700700.